தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு எவ்வளவு வயதானாலும் விரைப்புக்கு பஞ்சமே இருக்காது. அப்பேற்பட்ட அதிக சக்தி கொண்ட மருத்துவம் தான். இதுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்காங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சிறிதளவுக்கு இஞ்சி, மூணு பல் பூண்டை தோலோடு எடுத்துருக்குறோம். இதை தட்டி போட்டுக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து இரண்டே இரண்டு வெத்தலையை காம்பை மட்டும் கிள்ளிட்டு வெத்தலையை அப்படியே பிச்சு இந்த தண்ணியிலே போட்டு நல்லா கொதிக்க வைங்க. பாதிக்கு பாதி சுண்டை காய்ச்சி எடுத்து நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு சாப்பிட்லாம். ஆண்கள் சாப்பிட்லாம், பெண்களும் சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு மட்டும் சும்மா கொஞ்சமாக கொடுங்க, ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் கொடுங்க. இப்படி குடிக்கிறதுனால எவ்வளவு நன்மைகள் இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் இப்போ நீங்களே கேட்டிங்கன்னா அசந்து போவீங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். மேலும் இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுடைய மொபைலில் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. அதாவது வெத்தலையை வச்சு செய்யக்கூடிய இந்த மருத்துவம் நெஞ்சில் இருக்கக்கூடிய கட்டியான சளிகளை இலக வைத்து வெளியேற்றும். அதேமாரி நுரையீரல் தொற்றுக்களை முழுமையாக அழிக்கக்கூடியது. மலச்சிக்கல் பிரச்சனைங்கிறது பார்த்திங்கன்னா எப்பவுமே இருக்காதுங்க. மேலும் ஜீரகம், மிளகு, இஞ்சி நம்ம சேர்த்திருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். இதில் எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது. அதனால் ஆண்கள் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. ஆண்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஆண்களுக்கு வயதான பிறகுமே அந்த ஆண்குறியினுடைய விரைப்புத்தன்மையை குறைய விடாமல் பார்த்துக்கக்கூடிய அற்புதமான பொருள் தான். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இதை வடிகட்டி எடுத்து முக்கால் டம்ளர் அளவுக்கு அல்லது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் குடிங்க. கொஞ்சமாக தேவைக்கேற்ப உப்பு வேணால் சேர்த்திக்காங்க. சேர்த்து நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு நாளைக்கு குடிங்க. முழுமையான பலன்களை நீங்கள் கண்டிப்பாக அடைவீங்க.